வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி சேத்துப்பட்டில் கண்டன பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் வேலூர் மறை மாவட்ட எஸ்சி எஸ்டி பணிக்குழு மற்றும் அனைத்து சிறுபான்மையினர் கூட்டமைப்பு இணைந்து தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி ஆகஸ்ட் பத்து கருப்பு நாள் கண்டன பேரணி மற்றும் கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடத்தினர். கண்டன பேரணியை சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் பங்கு தந்தை ஜான் ராபர்ட் தலைமையில் தொடங்கி வந்தவாசி சாலையில் உள்ள காமராஜர் சிலை அருகில் சென்று நிறைவடைந்தது. தொடர்ந்து அங்கு போடப்பட்டிருந்த மேடையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மறை மாவட்ட முதன்மை குரு ஜான் நிக்கோலஸ் தலைமை வகித்தார். பங்குத்தந்தை ஜான் ராபர்ட், விடியல் சட்ட மையம் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக புதுடில்லி எஸ்சி எஸ்டி பணிக்குழு பங்கு தந்தை பூபதி லூர்துசாமி கலந்து கொண்டு தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி கண்டன உரையாற்றினார். இதில் கலசம்பாக்கம் சாம் பன்னீர்செல்வம், கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர்கள் செல்வம் தங்கராஜ், விடியல் சட்ட மையம் வழக்கறிஞர் நாகராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜான் குரூஸ், இருதயராஜ், அபிநயா, தனசேகர், பிரியா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் வேலூர் மறைமாவட்ட எஸ்சி எஸ்டி பணிக்குழு செயலாளர் தேவநேசன் மற்றும் களப்பணியாளர் கலையரசி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
கிறிஸ்தவர்களுக்கு உரிமை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கான்ஸ்டிடியூஷன்.
அவர்களை, வி ஏ திருவண்ணாமலை அவர்களை அழைத்து இந்த வேலூர் மண்ணிலே இந்த தலித் கிறிஸ்தவருக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்று துவக்கி.
அம்பேத்கர் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் இந்துக்கள் தான் என்று சொல்லுகிறார். ஐயா, அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் உயிர் விடுகிற வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்று இருக்கிறார்.